எங்கம்மா வந்தீங்க?
ஒரே தலைவலி காய்ச்சலுங்க, வைத்தியரை பார்க்க வந்தோமுங்க.
இந்த வைத்தியர் கைப்பட்டா காய்ச்சல் ஜன்னில வந்து நிக்கும். பேசாம இந்த டாக்டர் அம்மாவை போய் பாருங்க.
என்ன சொன்னீங்க?
நல்லதுக்கு தான் சொல்றேன், அந்த அம்மாவை போய் பாருங்கன்னு. எந்திரிங்க.
அம்மா அம்மா,
என்ன ஐயா இங்க உட்காந்துட்டு அம்மா அம்மாங்கிற இந்த ஆள் அறுத்த கைக்கு சுண்ணாம்பு கொடுக்க மாட்டாயா?
சுண்ணாம்பு வேண்டாம்மா, மருந்துதாம்மா வேணும்.
எதுக்கு மருந்து?
வயித்த வலிக்குதே. ஐயோ,
ஐயோ, இப்ப வயித்துல வலி மட்டும் தானே இருக்கு.
ஆமா,
இந்த ஆள்கிட்ட மருந்து சாப்பிட்டேன் வயித்துக்குள்ள கொட்டலே இருக்காது.
ஐயோ.
ஏமா நீ தானே இந்த மருந்து சாப்பிடுற?
சாப்பிடுறேன், அதனாலதான் என் வயித்துல இத்தனை வருஷமா ஒரு புள்ளைய காணோம். அந்த டாக்டர் அம்மா தான் இலவசமா வைத்தியம் பாக்குறாங்கல்ல, அதை விட்டுட்டு இந்த ஆள்கிட்ட ஏன் வர்றீங்க? இந்த ஆள் தொட்டதுக்கெல்லாம் காசு கேட்கறான்ல, எந்திரிச்சு பாங்கய்யா.
டேய் போய் மருந்து பெட்டி கொண்டா.
இந்த வரேன்.
தெய்வா, அடியே தெய்வான பாடி இங்க.
என்னய்யா பேரை சொல்லி கூப்பிடுற?
பேரை சொல்லி கூப்பிடாம நீ பிறந்த ஊரை சொல்லியா கூப்பிடுவாங்க? வேற எப்படி நீ கூப்பிடுறது?
எப்படி டிடிடியா? மரியாதை மரியாதை.
ஏனுங்க பொண்டாட்டி இங்க உட்கார்ந்து இருந்தாங்களே பொண்டாட்டி, அவங்க எல்லாம் எங்கெங்க பொண்டாட்டி?
அவங்களெல்லாம் நாங்க தாங்க அனுப்பணும்.
எங்கெங்க பொண்டாட்டி?
டாக்டர் அம்மா வீட்டுக்குங்க.
டாக்டர் அம்மா உங்களுக்கு என்ன அக்காவுங்களா தங்கச்சிங்களா பொண்டாட்டி?
அக்கா தங்கச்சி இருந்தா தான் அனுப்புவாங்களா? நீ பண்ற அக்கிரமம் எனக்கு பிடிக்கல, அதனாலதான் அனுப்புனேன்.
ஊருக்குள்ள எவன் நோயாளி இருக்கான்னு நான் கண்டுபிடிச்சிங்க வர சொன்னா நீங்க கட்டின புருஷனுக்கே துரோகம் பண்றீங்க பொண்டாட்டி.
நான் அறுக்க கண்டு இத்தோட விடுறேன் புருஷா. வேற ஒருத்தியா இருந்தா உன்னை கண்டம் துண்டமா வெட்டி போட்டிருப்பா வெட்டி.
அவனுக்கு ஊருக்குள்ளதான் எதிரி இருப்பாங்கன்னு பேரு, எனக்கு வீட்டுக்குள்ளே எதிரி.
என்ன பாவம் பண்ணியோ சாப்பிடுறதும் அதே கை.
சாம்பாரா இது? சாமியாரு. ஏனுங்க பொண்டாட்டி கொஞ்சம் ரசம் கொண்டு வர்றீங்களா பொண்டாட்டி?
சாம்பாரு சாமியார் மாதிரி இருக்கா? இருக்கு இருக்கும்.
ஏனுங்க பொண்டாட்டி இவ்வளவு நேரம்?
வீட்டுல ஒரு குழந்தை இருந்தா நீ கூப்பிட்ட குரலுக்கே அட்டான்னு ஒடியாந்துருக்கும். என்னால இப்படித்தான் வர முடியும்.
என்னங்க பொண்டாட்டி அநியாயமா இருக்கு. ரசம் கேட்டா குழந்தைங்கிறீங்க, பொரியல் கேட்டா குழந்தைங்கிறீங்க, மோர் கேட்டா குழந்தைங்கிறீங்க. ஏனுங்க பொண்டாட்டி குழந்தைய நானுங்களா பொண்டாட்டி பெத்துக்க முடியும்?
நான் தான் பெத்துக்கணும்.
பெத்துக்குங்க.
பெத்துக்கிறதா எப்படி?
என்ன என்னங்க பண்ண சொல்றீங்க? ஒத்த கை இல்லைங்களா பொண்டாட்டி?
கை இல்லீங்களா? கை இருந்தா மட்டும் அடபையா,
என்ன என்னங்க செய்ய சொல்றீங்க? என்னால முடிஞ்ச அளவுக்கு எவ்வளவோ மருந்துகளை அரைச்சு சாப்பிடுறேன், நடக்கலையே.
நீ ஒரு வைத்தியன். நீ எல்லாம் ஏன் ஆம்பளைன்னு வேட்டியை கட்டிட்டு திரியிற? சும்மா கடை. உன்னை நம்பி உன்னை சுத்துறதை விட பேசாம பிள்ளையார் கோயில்ல போய் பிள்ளையார சுத்தலாம்.
ஆ, பிள்ளையார சுத்தினா மட்டும் புள்ள பிறந்துக்குமாக்கும். இப்படித்தான் நாட்டுல ரொம்ப பொம்பளைங்க சுத்துறாங்க சுத்துறாங்க சுத்திக்கிட்டே இருக்காங்க.
அவங்க சுத்திக்கிட்டு தானே இருக்காங்க. நான் அங்கேயே போய் படுத்து தூங்க போறேன்.
இது
கணேசா, இத்தனை நாள் என் புருஷனை நம்பி ஏமாந்துட்டேன். இன்னைக்கு உன்னை நம்பி வந்திருக்கேன். என்னை கைவிட்டுறாதையா. என் கவலையை உன்னை தவிர நான் வேற யாருக்கிட்டயா சொல்லுவேன்? இத்தனை வருஷமா என் வயித்துல ஒரு புழு பூச்சி வைக்கல. வீட்டுல நான் எதை எதையோ சுத்தினேன், உன்னை சுத்த மறந்துட்டேன். நீயோ பிரம்மச்சாரி, புருஷனை விட்டுட்டு உங்ககிட்ட வந்து எதை எதையோ சொல்றேன். தப்பா எடுத்துக்காதையா, என் நிலைமை அப்படி. இனிமே எனக்கு எல்லாமே நீதான்.
கவலைப்படாத, நான் இருக்கிறேன். கல்யாணமாய் இத்தனை வருஷம் ஆயும் அந்த களை மட்டும் அப்படியே இருக்கு. ஐயோ ஐயோ,
யாருடா அவன்?
நான் தான் கணேசன். கூப்பிட்டியே?
அட்டி செருப்பால மன்னிச்சுக்கையா. ஏண்டா நான் அவரை கூப்பிட்டா நீ என்ன நினைச்சுக்கிட்ட?
என் பேரு தான் கணேசன். நீ தான் என்னென்னமோ கேட்டியே.
அடிச்சு பல்லுகள்லாம் கழட்டிடுவேன். ஏண்டா இதுக்கு தான் கணேசன் பேர் வச்சுக்கிட்டு ராத்திரில இங்க வந்து படுத்துக்கிறியா? உன்ன வாடா பஞ்சாயத்துல சொல்லி.
அக்கா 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 அக்கா
என்னடா அக்கா காக்கான்னு கத்திக்கிட்டு? ஏண்டா மாட்டிக்கிட்டா அக்கா, மாட்டிக்கலன்னா மச்சின்சியா? இப்பவே உன்னை பஞ்சாயத்துல சொல்லி கையை காலை வாங்கல.
அக்கா, பஞ்சாயத்துல சொன்ன என்ன பஞ்சு பஞ்சு ஆக்கிடுவாங்க. நீயே என்ன மன்னிச்சிருக்கா.
நான் என்னடா மன்னிக்கிறது? பஞ்சாயத்துல சொல்லி மன்னிக்க வைக்கிறவன்.
என்ன வாந்தி எடுக்கிறா? என்னங்க பொண்டாட்டி வாந்தி எடுக்கிறீங்க?
வாந்தி வருது, எடுக்கிறேன்.
இங்க வாங்க, கையை நீட்டுங்க. அரைச்சி இந்த கை
இந்த
நாடி ஓடுது.
நிஜமாவா எனக்கு குழந்தை பிறக்க போகுதா?
இந்த கதையே இங்க வேணாம். கல்யாணம் பண்ணா ஒன்னால ஒண்ணு.
அத சொல்லாத, அத மட்டும் நீ சொல்லாத. இன்னைக்கு கல்யாண கணேசனுக்கு நடந்தாலும் நாளைக்கு என் பொண்டாட்டி வாந்தி எடுப்பான்.
அட பாவி, சொன்னபடியே செஞ்சிட்டியேடா.
யாரியா?
தெரியாத மாதிரி கேட்காத. ஏ கணேசா.
ஆமாய்யா, அந்த கணேசனுடைய மகிமையே மகிமை. அந்த கணேசனுக்கு இவ்வளவு சக்தி இருக்குங்கிறது எனக்கு தெரியாம போயிடுச்சே.
வாய மூடு.
சும்மா இரு. ஒரு நாள் அவன் சன்னதியில படுத்து தூங்குனதுக்கே எனக்கு இவ்வளவு பெரிய சந்தோஷத்தை கொடுத்துட்டாரு. இனிமே நான் தினம் அங்கேயே போய் படுத்து தூங்க போறேன்.
ஐயோ போதும் போதும். வேலை செய்தா?
வைத்தியரே, வைத்தியரையா, அக்காவுக்கு குழந்தை பிறந்திருக்கு, சீக்கிரம் வாங்க.
இருடா, வேலை செய்தா? என்னடா
வாங்கண்ணா, வாங்க.
குழந்தை பிறந்துருச்சா?
வைத்தியரே, உனக்கு ஆம்பளை புள்ள பிறந்திருக்கு.